Srimad Devi Bhagavatham ஸ்கந்தம் 3, அத்தியாயம் 3, புவனேஸ்வரி தரிசனம். வியாசர் கூறுகின்றார், ஓ அரசனே, இனி புவனேஸ்வரியாகிய அத்தேவி அவர்களுக்கு காட்சி கொடுத்த மகிமாதிசயங்களை கூறுகின்றேன், கேட்பாயாக. மனோவேகத்தை உடைய அவ்விமானத்தை தூண்டவும் அது ஓரிடத்திற் போய் சேர்ந்தது. அவ்விடத்தில் ஜலத்தை பார்க்க முடியவில்லை. விஸ்தாரமாய் பரவியிருக்கின்ற பூமியையும் அதில் பத்திர புஷ்ப பழங்களோடு கூடினதாயும் குயில்களுடைய ஓசைகள் நிறைந்துள்ளதாயும் செழுமையோடு கூடினதாயும் உள்ள விருட்சங்கள், பர்வதங்கள், வனங்கள், உத்தியான வனங்கள், நதிகள், கானாறுகள், நடபாவிகள், கிணறுகள், தடாகங்கள், குட்டைகள் முதலியவற்றையும் மிருகங்களையும் புருஷர்களையும் ஸ்திரீகளையும் திவ்ய பிரகாரங்களால் அலங்கரிக்கப்பட்டும் அநேக கிரகங்களால் அழகு செய்ய பெற்றும் யக்ஞ சாலைகளால் நிறைய பெற்றதும் பிரகாசிக்கின்ற பார்ப்போரது மனதை கிரகிக்கும் ரம்யமாகிய நகரத்தையும் அங்கு வேட்டையாடி வருகின்ற தேவ சமானனாகிய ஓர் அரசனையும் பார்த்து, அந்தோ ஜலமன்றி வேறறியாத நாம் இவ்வற்புதங்களை எவ்வாறு காணப்பெற்றோம் என்கின்ற அடங்காத அதிசயமும், நாம் கண்ட இந்நகரம் மகாற்புதமாகிய ஸ்வர்க்கம் அல்லவா, இது யாராலே நிர்மிக்கப்பட்டது என்கின்ற ஐயமும் எங்கள் மனத்திற்றானே தோன்றியது. அப்பொழுது எங்களுக்கு எதிரில் அந்தரத்தில் முன் காட்சி கொடுத்த தேவி மீளவும் யாங்கள் காண காட்சி கொடுத்தனள். அத்தேவியை பார்ப்பதற்கு முன் ஆகாயத்தில் வாயு மண்டலத்தில் சஞ்சரிக்கின்ற எங்கள் விமானம் ஒரு முகூர்த்த காலத்திற்குள் மிகவும் மனோகரமாகிய மற்றோரிடத்தில் சென்றது. அந்தவிடத்தை பார்த்தோம். அவ்விடத்தில் நந்தவனம் ஒன்றும் அவ்வனத்தில் பாரிஜாத விருட்ச நிழலில் காமதேனுவும் அக்காமதேனுவினுடைய சமீபத்தில் 4 தந்தங்களோடு கூடிய ஐராவதமும் அவ்விடத்திலேயே ஆடல் பாடல் அபிநயங்களோடு கூடிய நாட்டிய விசேஷங்களால் கிரீடித்து கொண்டிருக்கின்ற மேனகை முதலிய அப்சர ஸ்திரீகளுடைய சமூகங்களும் மந்தார விருட்சத்தின் மத்தியில் பாடிக்கொண்டு ரமித்திருக்கின்ற அநேக யக்ஷ வித்யாதர கந்தர்வரும் அவ்விடத்தில் சசி சமேதனாய் இருக்கின்ற இந்திரன், வருணன், குபேரன், யம தர்மன், சூரியமூர்த்தி, அக்னி மற்றுமுள்ள தேவர்கள் முதலியோரும் இருக்க பார்த்து ஆச்சரியமுடையவராயினோம். அப்பொழுது அந்த திவ்யாலங்காரத்தோடு கூடிய ஸ்வர்க்கத்தினின்றும் இந்திரனைப் போல் மகா தீரனாகிய ஒரு அரசன் வெளிப்பட்டு மானிடர் சஞ்சரிக்கும் பூமியில் நின்றனன். அவனை இன்னானென்று அறிவதற்கு முன் எங்கள் விமானம் மகா வேகத்தோடு மற்றோரிடம் சென்றது.
அங்கு பிரமன் உலகமும் பிரமன் சபையும் அச்சபையில் சர்வ தேவதைகளால் நமஸ்கரிக்கத்தக்கவனாயிருக்கின்ற பிரமனும் இருக்க கண்டோம். அவனை சூழ்ந்து வேதங்களும் வேதாங்கங்களும் தெய்வ வடிவம் கொண்டிருந்தன. இவைகளேயன்றி கடல்கள், நதிகள், பர்வதங்கள், தேவ சர்ப்பங்கள், அஷ்ட நாகங்கள் முதலியவைகளும் உருக்கொண்டு இருந்தன. அப்பொழுது அரசனாரும் அரியும் அந்த சபையையும் பிரமனையும் பார்த்து அதிசயமடைந்து என்னை பார்த்து சதுர்முகத்தோடு இருக்கின்ற இந்த பிரம்மா யார் என்றார். அப்பொழுது சிருஷ்டிகர்த்தாவாகிய இவர் யாரோ நான் அறியேன் என்றேன். பின்னர் நான் என் மனதில் நாமார், நமக்கு மேற்பட்டவர்களாகிய நம்முடன் இருக்கின்ற இந்த ஹரி யார், அரண் யார், இந்த பிரம்மனும் இவனுக்கு முன்கண்ட இந்திரனும் இவர் உலகமும் நமக்கு தோன்றுகின்றனவல்லவா? இது சித்தப்பிரமையா அல்லது உண்மையோவென்று சிந்தித்திருக்கும் பொழுது விமானம் மற்றோரிடம் சென்றது. அவ்விடம் அநேக யக்ஷர்களாலே வசிக்கப்பட்டதாயும் கிளி குயில் முதலிய பக்ஷி ஜாதிகளால் சப்திக்கப்பட்டதாயும் வீணை மிருதங்கம் முதலிய வாத்தியங்களால் கோஷிக்கப்பட்டதாயும் சுகப்பிரதமாயும் மங்களகரமாயும் ரமணீயமாயும் இருக்கின்ற ஸ்ரீ கைலாயம் காணப்பட்டது. நாங்கள் போன அச்சமயத்தில் திவ்ய மங்களமாகிய ஆலயத்தினின்றும் திரிநேத்திரராயும் பஞ்சமுகத்தோடும் கூடினவராயும் தசக்கரங்களை உடையவராயும் சந்திரசேகரராயும் வியாக்ர சர்மத்தை அந்தரீயம் உடுத்தவராயும் கஜ சர்மத்தை உத்தரீயமாக உடையவராயும் பிரகாசிக்கின்ற பகவானாகிய சம்பு விருஷபாரூடராய் வெளிவந்தனர். அவரது வலமிடங்களில் மகாவீரராகிய கஜானனரும் ஷடானனரும் ஆகிய இரண்டு புத்திரரும் வந்தனர். பின்புறத்தில் நந்திதேவர் முதலிய பிரமத கணங்கள் ஜெய ஜெயவென்று கோஷித்து கொண்டு வந்தனர். ஓ நாரதனே, அந்த சங்கரரை நாங்கள் மூவரும் பார்த்து ஆச்சரியமடைந்தோம். பின்னர் அவ்விடத்தில் பராசக்தியின் அம்சபூதங்களாயிருக்கின்ற சக்தி பேதங்களைக் கண்டு சம்சய சித்தராயிருந்தோம். அப்பொழுது வாயு வேகத்தோடும் கூடிய எங்கள் விமானம் அப்புறம் சென்றது. அவ்விடமோ வைகுண்டம். ஓ நாரதனே, நாராயணருடைய ஆஸ்தானமாகிய அவ்வைகுண்டத்தில் மனசினால் இத்தன்மைதென்று யூகித்ததற்கும் அரிதான சம்பத்துக்கள் காணப்பட்டன. சர்வ ஸ்லாக்யமாகிய வைகுண்டத்தில் விமானத்திலிருந்த நாராயணரை பார்த்து ஆச்சரியமடைந்தோம். அச்சமயத்தில் அங்கிருந்த கமலாட்சராகிய விஷ்ணுமூர்த்தி எழுந்தருளி அங்குள்ள மகா மண்டபத்தின் முன்னே வந்தனர். சாயாம்பு வண்ணராயும் பீதாம்பரதாரியாயும் சதுர்புஜராயும் திவ்யாபரண அலங்கார கிருதராயும் கருட வாகனாரூடராயும் லக்ஷ்மி தேவியினால் சாமரை வீசப்பட்டவராயும் ஆதியாயும் இருக்கின்ற அவ்விஷ்ணு மூர்த்தியை கண்டோம். கண்ட நாங்கள் ஆச்சரியமடைந்து அவ்விமானத்தில் இருந்த வண்ணமாகவே ஒருவரையொருவர் பார்த்து இப்படியும் உண்டோவென்று எண்ணும் பொழுது வாயு வேகமாய் எங்கள் விமானம் மோதுகின்ற அலைகளோடு கூடினதாயும் அநேக விதமான ஜலச்சரங்களால் நிறைந்துள்ளதாயும் உள்ள திருப்பாற்கடலை அடைந்தது. அக்கடல் நடுவில் ஒரு துவீபம் எங்களுக்கு தூரத்தில் காணப்பட்டது. அது மந்தாரம், பாரிஜாதம், மகிழம், மருதாணி, தாழை, சண்பகம் முதலிய விருட்சங்களால் சூழப்பட்டதாயும் அவ்விருட்சங்களில் மலர்ந்த புஷ்ப கந்தங்களால் நிறைய பெற்றதாயும் வண்டுகளுடைய ரீங்கார துவனியும் குயிலோசையும் நீங்க பெற்றிலதாயும் விளங்கிற்று. அச்சோலையின் மத்தியில் கட்டிலொன்று காணப்பட்டது. அக்கட்டிலில் பரமாற்புதமாயும் மங்கள ஸ்வரூபமாயும் ரமணீயமாயும் ரத்னங்களால் இழைக்கப்பட்டதாயும் அநேக வித ரத்ன மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டதாயும் ஆஸ்தரணம் அதாவது நானாவித மெத்தைகளால் அடுக்கி அடுக்கப்பட்டதாயும் அநேக விதமான சித்திரங்களால் சித்தரிக்கப்பட்டதாயும் இன்னும் சொல்வதற்கு எட்டாத அலங்கார வகைகளால் நிறைந்துள்ளதாயும் இந்திர தனுசை போல் மேற்கட்டினை உடையதாயும் நானா விதமான திரைச்சீலைகளோடு கூடினதாயும் கோடி சூரிய பிரகாசமாக பிரகாசித்தது. ஸ்லாக்கியமாகிய அக்கட்டிலில் மகா பூஜ்யையாகிய தேவி வீற்றிருந்தனள். நாங்கள் எவ்வாறு வீற்றிருக்க கண்டோமென்றால், சிவந்த நிறமுள்ள வஸ்திரமும் சந்தன பூச்சும் உடையவளாயும் சிவந்த நேத்திரங்களை உடையவளாயும் கோட்டி மின்னல்கள் மின்னுவது போல் பளபளப்புடன் பிரகாசிக்கின்ற தேஜோ ரூபியாயும் சிவந்த தந்த வரிசையோடு கூடிய அதரத்தை உடையவளாயும் ஆனந்த கரமாகிய முக மண்டலத்தை உடையவளாயும் கோடி லக்ஷ்மிகளை ஒப்பிடுவதற்கு கூடாத மங்களத்தை உடையவளாயும் சூரிய பிம்பம் போல் ஒளி விடுகின்ற காந்தியை உடையவளாயும் அபயம் வரதம் பாசம் அங்குசம் இவற்றை தரித்தவளாயும் ஹ்ரீங்காரமாகிய சக்தி பீஜத்தை உச்சரிக்கின்ற பக்ஷி சமூகங்களோடு கூடினவளாயும் சிவந்த நிறமுடைய கருணாமூர்த்தியாயும் பாலையாயும் புதிய யௌவனத்தை உடையவளாயும் சர்வாலங்காரத்தோடு கூடினவளாயும் புன்னகையோடு கூடிய முக பங்கஜத்தை உடையவளாயும் ஸ்வர்ணமயமாகிய அங்கதம் கேயூரம் கிரீடம் முதலியவைகளால் அழகு பெற்றவளாயும் பருத்து இருமாந்து தாமரை அரும்புவென்று பிரகாசிக்கின்ற தனபாரங்களை உடையவளாயும் நானாவிதமான ரத்னாபரணங்களால் பிரகாசிக்கின்றவளாயும் ஸ்ரீ சக்கர ரூபமாயும் இருக்கின்ற தாடங்கமாகிய காதோலையினால் பிரகாசிக்கின்ற முகார விந்தத்தை உடையவளாயும் ஹ்ருல்லேகை புவனேஷி என்கின்ற நாமங்களை உச்சரிப்பதில் அன்பு உடையவர்களாயிருக்கின்ற ஹ்ருல்லேகை முதலிய நாமங்களை பெற்ற தேவ கன்னிகைகளாலும் அனங்க சூக்ஷ்மை முதலியவர்களாலும் சூழப்பட்டவளாயும் புன்னகையினால் அலங்கரிக்கப்பட்ட வாக்குடையவளாயும் சுந்தரவதியாயும் எப்பொழுதும் யாவராலும் கண்டறியாதவளாயும் உள்ள தேவி யந்திர ராஜமாய் அஷ்டகோண வடிவமாய் விளங்கும் ஸ்ரீ சக்கரமாகிய பீடத்தின் மேல் வீற்றிருக்க கண்டோம். அப்பொழுது நாங்கள் அந்த மகாதேவியை பார்த்து ஆச்சரியம் அடைந்தவர்களாய், தேவி என்று அறியாது இந்த ஸ்திரீ யார், இவள் என்ன பேருடையவள், ஒன்றும் தெரியவில்லையே. அன்றியும் இந்த ஸ்திரீ ஸ்திரீயாக தோன்றவில்லை. அநேக முகங்களை உடையவளாயும் அநேக நேத்திரங்களை உடையவளாயும் அநேக கரங்களை உடையவளாயும் தூரத்தில் பிரகாசிக்கின்றாள். இதில் சந்தேகமில்லை. ஆகையினால் அவள் அப்சர ஸ்திரீயும் அல்லள், கந்தர்வ ஸ்திரீயும் அல்லள், தேவஸ்திரீயும் அல்லள். இவள் யாரோவென்று சந்தேகத்தை அடைந்தவர்களாயிருந்தோம். ஓ நாரதனே, அப்பொழுது இந்த விஷ்ணு பகவான் புன்னகையோடு கூடிய அந்த தேவியை பார்த்து தன்னுடைய ஞான விசேஷத்தினாலே ஜெகன் மாதாவென்று நிச்சயித்து எங்களை பார்த்து அத்தேவியின் பெருமையை சொல்லத் தொடங்கினார். எங்கும் நிறைந்தவளாயும் அற்பமதியுடையவர்களால் அறிந்தடையப்படாதவளாயும் யோக நிஷ்டையினால் அறிந்தடையத்தக்கவளாயும் நம்மால் அறியக்கூடாத அனுக்கிரக சாமர்த்தியத்தை உடையவளாயும் நித்யா நித்திய பதார்த்த ஸ்வரூபிணியாயும் புண்ணிய குறை உடையவர்களால் ஆராதிப்பதற்கு கூடாதவளாயும் தேவி என்கின்ற சொல்லுக்கு பொருளாயுள்ளவளாயும் ஜெகன் நாயகியாயும் நித்திய மங்களையாயும் வேதங்களுக்கு உற்பத்தி ஸ்தானமாயும் விசாலமாகிய நேத்திரங்களோடு கூடினவளாயும் எல்லா பொருள்களுக்கும் ஆதியானவளாயும் உள்ள இந்த ஈஸ்வரியானவள் ஜெகத் பிரளயத்தில் சமஸ்தமாகிய பிரபஞ்சத்தை சம்ஹரித்து எல்லா ஆன்மாக்களுடைய சூக்ஷ்ம சரீரங்களை தன்னிடத்தில் ஒடுக்கிக் கொண்டு விளையாடுகிறாள். ஓ பிரம்மருத்ரர்களே, சர்வ பீஜாட்சர ஸ்வரூபிணியாகிய இந்த தேவியானவள் இப்பொழுது நாம் காண பிரகாசிக்கின்றாள். தேவியினுடைய பக்கங்களில் திவ்யாபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டவனாயும் பல சக்திகள் காணப்படுகின்றார்கள் அல்லவா? அவர்களெல்லாம் அந்த தேவியினுடைய அம்சங்களாகும். நாம் தேவியினுடைய இந்த ஸ்வரூப தரிசனம் கிடைக்கப் பெற்றோம். ஆகையால் தன்யராயினோம், மகானுபாவராயினோம், கிருதா கிருத்தியர் ஆயினோம். இவ்வாறாவதற்கு நாம் பூர்வத்தில் நீங்காத முயற்சியினாலே தவம் செய்திருப்போம். அந்த தவத்தினுடைய உத்தமமான பலன் இந்த ஸ்வரூப தரிசனம் கிடைக்கச் செய்தது. இல்லாவிட்டால் இவ்வளவு பிரேமையுடன் இந்த தரிசனம் எப்படி கிடைக்கப் பெறுவோம்? ஏனென்றால் புண்ணிய சமூகத்தை உடையவர்களாயும் பண்டிதர்களாயும் விரதானுஷ்டான பரராயும் இருக்கின்றவர் ஒரு கால் ஆசையின் வசப்படுவாரானால் அவர்கள் திவ்ய மங்கள ஸ்வரூபியாகிய இத்தேவியை தரிசிக்கப் பெறுவாரா? பெறார்.
பரமசிவத்தோடு கூடியிருக்கின்ற இம்மகாதேவி மூல பிரகிருதி காரணமாயுள்ளவள். ஆகையினால் பிரம்மாண்டங்களை சிருஷ்டித்து பரமாத்மாவுக்கு காண்பிக்கின்றாள். ஓ பிரம்ம சங்கரரே, எந்த பகவான் எல்லா பிரம்மாண்டங்களையும் தேவ சமூகங்களையும் படைத்து பார்க்கின்றாரோ அந்த பரமேஸ்வரருக்கு சர்வஸ்வரூபிணியாயும் மகா மாயா ஸ்வரூபிணியாயும் எல்லாவற்றிற்கும் தலைவியாயும் சர்வான்மாக்களுக்கும் மங்களத்தை நினைப்பிக்கின்றவளாயும் இருப்பவள் இந்த தேவியே. இவளுடைய பெருமையை சொல்ல நான் எவ்வளவினன்? மற்றைய தேவர்கள்தான் எவ்வளவினர்? ஸ்ரீ தேவி முதலிய தேவ ஸ்திரீகள்தான் எவ்வளவினராவர்? இந்த பரமேஸ்வரியினுடைய லட்சம் பாகத்தில் ஒரு பாகத்திற்கேனும் ஒப்பிடும் அளவினை உடையேம் அல்லோம். மகா சமுத்திரத்தில் நாம் முன்கண்ட சிரேஷ்டமாகிய ஸ்திரீ வடிவமுள்ள இந்த மகாதேவியே வலிமை உடையதாய் அசைவற்று கட்டில் போலுள்ள ஆலிலையில் முன் நான் சயனித்தவனாய் காற் பெருவிரலை கையாற் பிடித்து வாயில் வைத்து சுவைத்து மகிழ்கின்றவனாய் இதுபோலும் பால பருவ விளையாட்டோடும் கூடினவனாய் மிருதுவாகிய சரீரத்தை உடையவனாய் இருந்தபொழுது என்னை பெற்றெடுத்த தாய்போற் பார்த்து யான் கண்ணுறங்குவதற்குரிய ஊசல் முதலிய பாடல்களை பாடுகின்றவளாயும் ஆலிலையாகிய தொட்டிலை ஆட்டுகின்றவளாயும் இருந்தவளாமென்று அறிமீன். ஓ பிரம்மருத்ரர்களே, இப்பொழுது நிச்சயித்த ஞானமானது எனக்கு தரிசன மாத்திரத்தினால் உண்டாயிற்று. ஆகையால் இந்த தேவியானவள் நமக்கு அன்னையாவாள். இன்னமும் என்னால் முன்பு அனுபவிக்கப்பட்டதை சொல்லுகிறேன், கேளுங்கள் என்றனர். மூன்றாவது அத்தியாயம் முற்றும்.